ஒரு கப்பளவு பாசி பருப்பும் ஒரு கப்பளவு கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கருப்பு உளுந்தில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பெண்கள் ஆண்கள் அப்படின்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே இதை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு 2 முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். பருப்பு எல்லாத்தையும் கழுவிட்டு தண்ணி அப்படியே வடித்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயோ அல்லது இதே போல் ஒரு பேனோ வச்சுக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய பருப்பை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. கழுவிட்டு உடனடியாக நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லா தண்ணியும் ஓரளவுக்கு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பருப்பை இதில் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. முதல்ல கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரத்துலேயே அந்த தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு வர ஆரம்பிச்சிடும். தண்ணி நல்லா வட்டினதுக்கு அப்புறமா இதில் நம்ம பாதாம் பருப்பை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ பாதாம் பருப்பு இருக்கோ அவ்வளோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் பருப்பு மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இப்போது இந்த பருப்பையும் நம்ம இது கூட சேர்த்து வறுத்து எடுத்துட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பாதாம் பருப்பை இதில் சேர்த்துருந்தோம். இப்போ நிறம் நல்லா மாறி இருக்குது. இந்த பாசி பருப்போட நிறம் கொஞ்சம் டார்க் ஆனதுமே நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த கருப்புளுந்தும் நல்லா வறுபட்டிருக்கும். நம்ம வாயில் ஒரு பருப்பு எடுத்து போட்டால் நல்லா தெரியும். அதுக்கப்புறமா இதை நம்ம ஃபேன் காற்றுல கீழே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். நான் இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடர் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் நிறையவே கூட பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்படி நம்ம வறுத்து செய்கிறதால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இது ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமலும் இருக்குங்க. நான் இன்றைக்கி வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பவுட்ரு எல்லாத்தையும் இதே போல் ஒரு டிஃபன் பாக்ஸில் கொட்டி வச்சுருக்கிறேன். நம்ம இதை எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட எடுத்து செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் உடனடியாக வறுத்து கூட திடீர்னு வர்ற விருந்தாளிக்கு கூட செஞ்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரை தான் நான் திரும்ப பயன்படுத்தியிருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துட்டு நம்மக்கிட்ட 4-5 வாழைப்பழம் இருந்துச்சு, அதையும் உரித்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இதில் வாழைப்பழம் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுக்கலாம். இப்போது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் இதே போல் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பு பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த மாவு கூட நம்ம இதையும் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கொஞ்சம் நிறைய பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நம்ம அடிக்கடி ஏதாவது செய்யும்போது கூட இதே போல் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழ பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பழம் சேர்த்ததால் இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நான் முதல்ல இதை பிசைஞ்சு விட்டுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வாழைப்பழம் சேர்த்துக்கல அப்படியே செய்ய போகிறீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி முதல்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது இந்த தண்ணியிலேயே நான் ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதுலேயே கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அதனால் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழத்தில் ஏற்கனவே இனிப்பு இருக்குது, இருந்தாலும் நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருந்தேன். நாட்டு சக்கரையோ வெல்லமோ இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதைக்கும் இது கூட சேர்த்து பிசைஞ்சு எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது, அதனால் நான் ஒரு 1/4 கப் அளவு மறுபடியும் தண்ணி சேர்த்துருந்தேன். கொஞ்சம் நடுத்தர வயதை கடந்த உடனேயே பெண்களுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு எல்லாருக்குமே இந்த மூட்டு வலி முதுகு வலி பிரச்சனையெல்லாம் இருக்கும். கால்சிய சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு கூடவே நம்ம சேர்த்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருப்புளுந்து இது எல்லாத்துலேயும் அதிகப்படியான விட்டமின்ஸ் இருக்குது. இதுனெல்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் இதே போல் நல்லா குழைவாக பிசைஞ்சு எடுத்து வைக்கணும். ரொம்ப டைட்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா இது வேகும்போது ரொம்ப டைட்டாகிடும். அதனால் கொஞ்சம் குழைவாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாழை இலையை இதே போல் சைஸில் நான் கழுவி கொஞ்சம் வாட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம அப்படியே செஞ்சோம் அப்படின்னா வாழை இலை சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். அதனால் அடுப்பு மேலே வச்சுட்டு கொஞ்சம் வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த வாழை இலை நம்ம இதே போல் மடிச்செடுத்து செஞ்சோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே டேரெக்டாக கூட செய்யலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இன்னொரு வாழை இலையில் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். வாழை இலையை இதே போல் வச்சுட்டு ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். இப்போ வாழையில ரெண்டு சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதே போல் மடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உள் சைடு நல்லா பை மாதிரி இருக்கும். நம்ம என்ன வச்சாலும் வெளியே வராது. அது மட்டும் இல்லாமல் மாவை நம்ம குழைவாக தான் பிசைஞ்சு வச்சுக்கிறோம். வேகும்போது இது வெளியே வந்துடுமோ அப்படின்னு பயப்படவும் தேவையில்லை, கொஞ்சம் கூட வெளியே வராது. இப்போ பை மாதிரி இதை செட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை கரண்டியால் உள்ளே எடுத்து போட்டுக்கோங்க. கரண்டியில் உள்ளே போடும்போதே மாவு எவ்வளோ லூஸாக இருக்குன்னு நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த அளவுக்கு மாவை லூஸாக வச்சுக்கோங்க. இப்போ மேலே ஒரு கயிறு வச்சு கட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வெந்து வரும்போதும் அழகாக இருக்கும். இப்போ இதே போல் நான் எல்லா மாவையுமே இந்த வாழை இலைக்குள்ளே எடுத்து வச்சு கட்டி வச்சுருக்கிறேன். இது வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வாழை இலையில இதே போல் க்ளோஸ் பண்ணி வேக வச்சதால் அந்த வாசனையோட செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். நான் எனக்கு குக்கர் தான் எடுத்து வச்சுக்கிறேன். உள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா மேலே நம்ம இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாழை இலையில எல்லாத்தையும் கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா அதுக்கு பதில் நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு பதில் நம்ம இட்லி பாத்திரத்தை பயன்படுத்திக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்படி இட்லி ஊற்றி வேக வைப்போமோ அதே போல் இந்த மாவையும் நம்ம ஊற்றி வச்சு வேக வச்சோன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஆனால் அந்த வாழை இலையோட வாசனை மட்டும் இருக்காது. இப்போ நம்ம இதில் நான் ஒரு கரண்டி மாவு ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கிறேன். இந்த மாவை நம்ம நிறையவே பொடிச்சு வச்சுக்கலாம். நான் இது அடிக்கடி செய்கிறதால கொஞ்சம் பொடிச்சு வச்சுருந்தேன். நீங்கள் எப்பயாவது ஒரு டைம் தான் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையவே பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி எடுத்து செஞ்சு நம்ம எல்லாருக்குமே கொடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி மாவு எடுத்ததால் இது கூட ஒரு 4 கரண்டி அளவு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரே இடத்துல இருந்து அப்படியே கெட்டி ஆகிடும். அதனால் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தீ பற்ற வச்சோன்னா எல்லாம் ஒரே மாதிரி வேக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு முறை நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ ஓரளவுக்கு வெந்து இருக்குது. வெந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இனிப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுக்கே தேவையில்லை. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. காலையில் நம்மளுக்கு டெய்லி இட்லி தோசை செய்கிறதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, இட்லி தோசை சாப்பிட்றதுக்கே பிடிக்கல அப்படின்னா கூட இதே மாதிரி நீங்கள் பவுட்ரு செஞ்சு வச்சுக்கிட்டு அடிக்கடி ஒரு டிஃபனாக கூட இந்த கஞ்சியை காய்ச்சி குடிச்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கூட கொஞ்சமாக தேங்காய் துருள்கள் சேர்த்துருக்குறேன். இன்னும் நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணியோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் லூஸாகவே இதை வந்து காய்ச்சி எடுத்திருந்தேன். இப்படி நம்ம குடிக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. வறுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய டைம் தான். வறுத்து வச்சுருந்தோம்னா சட்டுன்னு ஒரு 2 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ஆவியில் வேக வச்சது நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. இது வேகிறதுக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்துக்கணும். இப்போ இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து கீழே வைக்க போகிறேன். நான் வந்து நல்லா வேக வச்சுட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் ஆறி போயிருக்குது. இப்போது இதையும் நம்ம காலை ஒரு டிஃபனாக செஞ்சு கொடுத்தா கூட எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம அந்த கருப்பு உளுந்து கூட அந்த பாசிப்பருப்பை சேர்த்து செய்கிறதால இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். கருப்புளுந்தில் எப்போவுமே ஒரே போல் கஞ்சி செஞ்சு சாப்பிடாம இதே போல் பாசிப்பருப்பு சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே போல் இலையில வெந்து எடுக்கும்போது நமக்கு அல்வா சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியும் கூட. பார்க்குறதுக்கும் அது அப்படி தாங்க இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கப்பளவு பாசி பருப்பும் ஒரு கப்பளவு கருப்பு உளுந்தும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.